அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி இருபத்தி ஐந்தாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். கல்வி தொடர்பாக வெளியூரில் இன்று தங்க பெண்கள் நட்பு மூலம் பெரிய நன்மை உண்டாகும் என்று அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்து முடிவு எடுப்பீர்கள். புதிய வணிக தொடர்புகள் கிடைக்கும். அம்மா வழி உறவுகள் மூலம் சில நன்மைகள் ஏற்படும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று நிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமண வாய்ப்புகள் கூடி வரும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இன்று பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். நெடு நாட்களாக வராத பணம் வந்து சேரும். இன்று உடல் நலத்தில் வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல் ஏற்படும். உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். கால்களில் காயங்கள் ஏற்படும். கவனம் இருக்கட்டும். மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், வயிற்று வலி, தீக்காயங்கள் இப்படியாக ஏற்படும். இன்று கண்ணன், வர்ஷினி, மேரி, ரோசி, நிஷா, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஜமீலா, வருண், துரை, வசந்த், மதன், ரஞ்சிதா, மகிழ், ரம்யா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அரசு சபைகள், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கீரை, பட்டாணி, பாசிப்பயிறு, வெண்டைக்காய், கோவைக்காய், பாகற்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.